ரொம்ப நன்றி சார். அலபாஞ்சுக்கிட்டு இருந்த எங்க மனசுக்கு நீங்க ஆறுதலை ஏற்படுத்திட்டீங்க.
எங்க கடமையை தான் செஞ்சோம். அதோட அவர் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு பெரிய உதவி செஞ்சிருக்காரு.
என்ன சார்?
5 லட்சம் ரூபாய் கடத்தல் பொருள் கிடைக்கிறதுக்கு அவர் தான் காரணமா இருந்திருக்காரு. ஆளுங்க தப்பிச்சிட்டாங்க, காரும் பொருளும் கிடைச்சது. அவருக்கு ஒரு ரிவார்டே காத்திருக்கு.
பாருங்க, அவர் எங்க இருக்காருன்னு சொல்லுங்க. உடனடியா நாங்க அவர் பார்க்கணும்.
ஆமா சார்.
பூந்தமல்லி ஹை ரோட்ல ஒரு பிரைவேட் நர்சிங் ஹோம்ல இருக்காரு. நீங்க பாக்குறதுக்கு நான் ஏற்பாடு செய்யறேன்.
Thank you sir.
Thank you
பேஷண்டோட மனோநிலை எப்படி இருக்குங்கிறத அவங்க உபயோகப்படுத்துற நேரத்திலிருந்தே புரிஞ்சுக்கலாம். இப்போ பச்சை எங்கால பிரஷ் பண்ணிட்டு இருக்கிறார். ரொம்ப சாஃப்டா இருக்காரு. ராஜா, உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
ராஜா,
ஓ, சாஃப்டா இருந்தவர் உங்களை பார்த்தோன்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டார். சிவப்பு நிறம் கோபத்துக்கு அடையாளம். இப்போ நீங்க போயிடுறது பெட்டர். வாங்க ப்ளீஸ்.
டாக்டர். இது வரைக்கும் ராஜாவை பார்க்கலையேன்னு கவலையா இருந்தது. இப்ப ஏண்டா பார்த்தோம்னு ஆயிடுச்சு.
Compose yourself mister Gopal. அம்மா ப்ளீஸ். ராஜாவோட நிலைமை முன்னைக்கு எவ்வளவோ பெட்டர்னு இப்ப நான் ஃபீல் பண்ணேன். நேற்று பாருங்க, நைட் பூரா அவர் ஒரேடியா அழுதுகிட்டு இருந்தார். அதுவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தான் அர்த்தம். இதை கேளுங்க,
அம்மா, நான் நல்லா இருக்கம்மா. நான் எப்படிம்மா இங்க வந்தேன்? எனக்கு என்னம்மா ஆச்சு?
ரொம்ப சீக்கிரம் குணப்படுத்திட முடியுங்கிற நம்பிக்கை வந்துட்டுது. நீங்கெல்லாம் அவரோட ரொம்ப நெருங்கி பழகினவங்க தானே?
என்ன டாக்டர் இப்படி கேட்டுப்பிட்டீங்க? அவனும் நானும் எப்பவுமே 50-50.
நீங்க எல்லாரும் பங்கெடுத்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சி, முக்கிய நிகழ்ச்சி ஏதாவது இருந்தா அதை ரீஎனாக்ட் பண்ணி பார்க்கலாமான்னு எனக்கு தோணுது. What do you say? அவரை குணப்படுத்துறதுக்கு இதுவும் உதவியா இருக்கும். சொல்லுங்க.
யார் சார் நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? ஒண்ணு இல்ல, சும்மா வந்த. சும்மா எல்லாம் இங்க வரக்கூடாது, தயவுசெய்து வெளில போயிடு.
ஹலோ கோபால்.
ராஜா வா கோபால். ஜானகி சௌக்கியமா இருக்கியாம்மா?
நீங்க எப்படி இருக்கீங்க ராஜா?
ஆனா ஓ ஃபைன் ஃபைன். என்னடா ஆஸ்பத்திரி திங், சின்ன அப்செட். இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன். கோபால், அம்மா எப்படி இருக்காங்க? நான் உங்க அம்மாவை கேட்கிறேன். எங்க அம்மா தான் கடைசியா எங்க அம்மாவை பாத்தியா கோபால்?
பார்த்தேன் ராஜா. நீ இருந்தா அந்த காரியங்கள்லாம் எப்படி நடந்தேறுமோ அதே மாதிரி நல்லபடியா நடந்து போச்சு. எந்த குறையும் இல்லை.
என்னை விட உன் மேலதான் அவங்களுக்கு பிரியம் அதிகம். அதனால தான் உனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. எனக்கு எங்க அம்மா பாவம் கோபால், ஒரு சுகத்தை அனுபவிக்காதவங்க. கடைசியில பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னே செத்து போயிட்டாங்க.
யாருப்பா நீ? ஏன் இந்த பக்கம் 2 நாள் சுத்திட்டு இருக்க?
ராஜா எப்படி இருக்கிறார்?
ராஜாவா? அவருக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்ல. இல்ல போ போய் உன் வேலையை பாரு. போப்பா.
இருக்கலாமே. ஜானகி கோபால் கல்யாணத்துக்கு பிறகும் கூட நான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கிறதா? ச்சே, வேண்டாம், பெரிய பாவம். நான் இருக்கு.
அவன் பைத்தியக்காரனா இருப்பான்னு நினைச்சேன், நிச்சயமா இல்ல பாஸ்.
அவன் பைத்தியக்கார மாதிரி நம்ம கிட்ட நடிச்சிருக்கான். வந்த உடனே அவனை க்ளோஸ் பண்ணிடுறேன்.
நம்மால் லேசுப்பட்டவன் அல்ல, நிச்சயமா அவனை கடத்திக்கிட்டு வந்துருவான். நீங்க கவலைப்படாதீங்க பாஸ்.
குட்.
ராஜா, ராஜா, சுரேஷ், எங்கடா ராஜா தானா?
காலையில காப்பி கொண்டாந்து கொடுத்தேன் சார், குடிச்சாரு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வறண்டாவில் அந்த ஜர்க்கின் போட்ட ஆளோட பேசிட்டு இருந்தாரு.
அவனோட ஏன்டா பேச விட்டேன்? அவன் கள்ளக்கடத்தல் கோஷ்டியை சேர்ந்தவனா இருப்பான். நான் போலீஸ்ல கூட இன்ஃபார்ம் பண்ணிருக்கேன்.
ராஜா தோள் மேல கை போட்டுக்கிட்டு இருந்தார் சார். அதனால அவருக்கு ரொம்ப தெரிஞ்சவரா இருக்குன்னு நினைச்சேன் சார்.
Fool idiot.
வாங்க பிரதர். என்ன பிரதர், சௌக்கியமா?
இப்ப நல்லா இருக்கேன். நீங்க யாரு?
என்ன யாருன்னு தெரியல?
தெரியல.
டேய், அவன் கையை கட்டுங்கடா.
இப்பதான் அன்போட சௌக்கியமான்னு விசாரிச்சீங்க, ஏன் என் கைய கட்டுறீங்க?
பைத்தியக்கார மாதிரி நடிச்சு என்ன காட்டி கொடுக்க முயற்சி பண்ணின. என்ன துணிச்சல் இருந்தா மறுபடியும் நீங்க வந்திருப்பேன்.
பிராமிசா சொல்றேன், நீங்க யாரு? எனக்கு உடம்பு சௌரியம் இல்லாம நர்சிங் ஹோம்ல இருந்தேன். இப்பதான் வெளியே வந்தேன். இவர் எனக்கு ரொம்ப வேண்டியவர் மாதிரி வந்து விசாரிச்சாரு. உதவி செய்யறதா இங்க கூட்டிட்டு வந்தார். அவ்வளவுதான் தெரியும்.
ஓஹோ, ஏண்டா நான் தனியா மாட்டிக்கிட்டப்ப என்ன பெரட்டி பெரட்டி அடிச்சல்ல?
நான் ஏன் உங்களை அடிக்கிறேன்?
என்னடா ஒண்ணு தெரியாம அதை நடிக்கிற? நான் கள்ளக்கடத்தல் செஞ்சா உனக்கு என்ன?
ஓ, நீங்க எல்லாம் கள்ளக்கடத்தல் பண்ற ஆளுங்களா? அப்ப நான் அடிச்சிருந்தேன்னா அது கரெக்டா.
நான் கள்ளக்கடத்தல் செஞ்சா உங்க அப்பா மட்டும் சொத்து பருவதா?
கள்ளக்கடத்தல் பண்ணா எங்க அப்பா வீட்டு சொத்து மட்டும் இல்லடா, உங்க அப்பா வீட்டு சொத்து, ஊரு சொத்து எல்லாமே பறி போகுது. தேச துரோகிங்களா?
ஐயோ, கை கை.
ராஜா, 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 ஓடாத, நில்லு. வேண்டாம், என்ன விட்டுடுங்க. உங்க கண் முன்னால நான் இருக்கவே மாட்டேன். ராஜா, ஏன் இப்படி பேசுற? நான் சொல்றத கேளு. நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. இங்க இருந்து போயிடுங்க.
உங்களை விட்டு நான் எங்க போவேன் ராஜா?
நான் நிக்க மாட்டேன். என்ன தொடர்ந்து வராதீங்க. ராஜா, நீ எங்க போற? நான் எங்க போறேன்? என்ன சித்திரவதை பண்ணாதீங்க. என் வழியில என்ன போக விடுங்க.
ராஜா நில்லு, நில்லுங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் திரும்பி போயிடுங்க. இனிமே உங்க வாழ்க்கையில நான் குறுக்கிடவே மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருங்க.
ராஜா, நீங்க இல்லாம என் வாழ்க்கையில சந்தோஷம் ஏது?
ஜானகி!
ஆமா ராஜா, நான் வாழணும்னா நீங்க வரணும், நீங்க சாகணும்னா நான் வரேன்.
என் மனசை குழப்பாத ஜானகி.
இல்ல ராஜா, நீங்க தான் எதையோ தப்பா நினைச்சுக்கிட்டு உங்க மனசை குழப்பிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க ராஜா.
ரெண்டு பேரும் அங்கேயே நில்லுங்க. பக்கத்துல வந்தீங்க நான் இங்கே இருந்து விழுந்து என் உயிரை விட்டுடுவேன்.
ஐயோ ராஜா, உங்க அம்மா மேல ஆணையா சொல்றேன், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல ராஜா.
ஆமா ராஜா, ஜானகி உனக்காகவே காத்துட்டு இருக்கா.
இந்த கொடுமைக்கு நான் தான் காரணம். விளையாட்டா நான் செஞ்ச காரியம் ராஜாவோட குடும்பத்தை கொடூரமா தாக்கிடுச்சு கோப்பா. ராஜாவோட காதல குறுக்கிட்டு அதை கலைச்சது நான் தான்.
ஆரம்பத்துல இருந்தே நீதான் ராஜாவுக்கு இடைஞ்சலா இருக்கிற. அவன் உனக்கு என்ன செய்யறான்? நீ விளையாட்டா செய்த காரியத்தினால ஏற்பட்ட விபரீத விளைவுகளை பாத்தியா? விடுறா. ராஜா காதலிச்ச அந்த பொண்ணு யாரு சொல்றா? சொல்றா.
நீ கல்யாணம் செஞ்சுக்க போறியே அந்த ஜானகிதான்.
உங்களோட வரட்டு கௌரவத்தினால என்னென்ன அலங்கோலங்கள் நடந்து போச்சு பாத்தீங்களா?
எல்லா ஏற்பாடும் நடந்ததுக்கு அப்புறம் இப்படி கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டீங்களே, என் பொண்ணுடைய கதி என்ன ஆகுறது? என்னை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. என் முடிவை நான் ஏற்கனவே தீர்மானிச்சுட்டேன்.
ஜானகி, நீ என்னம்மா சொல்ற?
என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. ஒருத்தருக்கு மனசு கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு கழுத்தை நீட்ட முடியுமா? ராஜாவோட அம்மா பணம் அங்க விழலன்னா என் பணம் இங்க விழுந்திருக்கும்.
உன்னை பொண்ணு கூட பார்க்காம பூரண சுதந்திரம் கொடுத்து கண்ணு கண்ண வளர்த்தம் பாரு, அதுக்கு பலன் ஊரை கூட்டி வச்ச அவமானப்படுத்தின இல்ல. உன்னை தற்கொலை பண்ணி சாக விட மாட்டேன், என் கையாலே சுட்டு புதைச்சிருவேன்.
செத்து போன அந்த அம்மா உயிரை நம்மால திருப்பி கொண்டு வர முடியாது. ஆனா சித்த பிரமையால ஓடி போன ராஜாவை கண்டுபிடிச்சு சொஸ்தப்படுத்தி அவர் ஜானகியை கல்யாணம் பண்ணி வைக்க நம்மால முடியும்.
அந்த பனாலி பயலுக்கு பொண்ணு கொடுக்க நான் சம்மதிக்கணும் இல்ல?
என்ன பொறுத்த ராஜாவும் என் பிள்ளைதான். என் சொத்துல பாதி அவனுக்கு கொடுக்க போறேன்.
அப்புறம் என்ன சார், ராஜா ஒரு எஸ்டேட் ஓனர், ஒரு எஸ்டேட் ஓனர் இன்னொரு எஸ்டேட் ஓனருக்கு பெண் கொடுக்கலாமே.
செத்து போன அந்த அம்மாவுக்கு என் பிள்ளை கொள்ளி வச்சா, பித்து பிடிச்ச அந்த பையனுக்கு நான் சொத்தை கொடுக்க போறேன்.
அம்மா, இதுக்கு மேல என்ன பேச முடியும்? வாங்க போகலாம்.
அவசரப்படாது கோபால், ஜானகி விஷயத்தை முடிவு பண்ணாம நாம எப்படி போறது?
இனிமே அவளை பத்தி பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? அவ விதிப்படி நடக்கட்டும். யானை தன் தலைமையில மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி அவ வாழ்க்கையை அவளையே கெடுத்துக்கிட்டா.
அப்படி சொல்லாத அமிர்தம். உங்களுக்கு இருக்கிற கோபமும் ஆத்திரமும் தெளியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் ஜானகியை என் கூட கொண்டு போய் வச்சுக்கிறேன். ஏமா ஜானகி, என் கூட வரத்துக்கு உனக்கு சம்மதம் தானே?
கல்யாணம் ஆகாம ஜானகி உங்க கூட அனுப்பி வைக்கிறது அவ்வளவு நல்லா இருக்குமா?
என்ன அமிர்தம், நான் யாரோ அந்நியமா அத்தனான்னு பேசுறிய? அண்ணன் ஒண்ணு அத்தை வீட்டுக்கு வரக்கூடாதா?
Janaki.
Raja. Raja, Raja. My.